அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திதிகள் ஒவ்வொன்றும் விசேஷம். சிவபெருமானுக்குரிய திதி நாளாக திரையோதசி போற்றப்படுகிறது. அதேபோல் பெருமாளுக்கு உகந்த திதி நாளாக ஏகாதசி முக்கியத்துவம் பெறுகிறது. ஏகாதசி திதி நாளில் பெருமாளை தரிசிப்பதும், பெருமாளின் திருநாமங்களை சொல்லி வேண்டிக் கொள்வதும், பெருமாளுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி பாராயணம் செய்வதும் வாழ்வில் மகத்தான பலன்களை தந்தருளும் என்பது ஐதீகம். ஏகாதசி நாளில் விரதம் இருந்து பெருமாளை தரிசிப்பார்கள். இயலாதவர்கள் வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாத்துவதும் துளசி இலையை பிரசாதமாக எடுத்துக்கொள்வதும் வழக்கம். கோவில்களில் துளசி தீர்த்தத்தை பிரசாதமாக கொடுப்பார்கள். துளசியை நாம் எடுத்துக்கொள்ளும் போது சகல வளங்களையும் தந்தருளும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நாம் பெருமாளுக்கு வீட்டில் உள்ள படத்தின் முன்பு கீழ்வரும் மந்திரங்களை சொல்லி துளசி மாலை சார்த்தி வேண்டிக் கொள்ளும்போது நமக்கு ஸ்ரீமன் நாராயணன் காத்து ரட்சிப்பார் என்பது திண்ணம். பின்வரும் மந்திரம் நாம் சொல்வோம். ஓம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் அதோஷஜாய நமக, ஓம் Rishikeshaya Namaha, Om Narasimaya Namaha, Om Padmanabaya Namaha, Om Achuthaya Namaha, Om Dhamodharaya Namaha, Om Janardhanaya Namaha, Om Sankarshanaya Namaha, Om Upendraya Namaha, Om Vasudevaya Namaha, Om Haraye Namaha, Om Pradthyumnaya Namaha, Om Krishnaya Namaha. நாம் மேற்கூறிய மந்திரத்தை சொல்லி மனதார வேண்டிக் கொண்டால் நம் வேதனைகளையெல்லாம் தீர்த்து வைப்பான் வெங்கடவன், துன்பங்களையெல்லாம் போக்கியருள்வான், காத்து ரட்சிப்பான் பரந்தாமன். om namo narayanaya. இந்த பக்தி சாரல்ன்ற சேனலுக்கு உங்கள் மேலான ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷனை கொடுங்கள். உங்களுக்கு நான் பதிவிடும் வீடியோக்கள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கோ மற்றவர்களுக்கோ ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.